தற்பொழுது உடனுக்குடன் செய்தியில் விருதுநகர் மாவட்டம் காரியப்பட்டி அருகே விவசாய கிணற்றில் சாக்கு மூட்டையில் ஆண் சடலம் ஒன்று கிடந்திருப்பதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது. கொலையானவர் நாகனேந்தல் கிராமத்தை சேர்ந்த ஆடு மேய்க்கும் தொழிலாளி முருகன் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆடுகள் வாங்குவதற்காக அடிக்கடி வெளியூர் சென்று வருவதை வழக்கமாக கொண்டிருந்ததாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அர்ஜுனன் இணைகிறார். வணக்கம் அர்ஜுனன், இந்த இது குறித்தான விரிவான தகவல்களை வழங்கலாம்.
மாலதி, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே முஷ்டக்குறிச்சி முஷ்டக்குறிச்சியில் உள்ள விவசாய கிணற்றில் கொலை செய்யப்பட்டு சாக்கு மூடையில் சடலமாக மீட்கப்பட்ட ஆடு மேய்க்கும் தொழிலாளியுடன் தற்போது மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி நாகநேந்தல் கிராமத்தைச் சேர்ந்தவர் முருகன். இவர் ஆடு மேய்க்கும் தொழில் செய்து வந்துள்ளார். இவர்கள் ஆடு வாங்குவதற்காக அடிக்கடி வெளியூர் சென்றுவதை வழக்கமாக கொண்டிருந்த நிலையில் இன்று இந்நிலையில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு முருகன் அவர்கள் வெளியூர் சென்றவர் வீடு திரும்பாததால் சந்தேகமடைந்த அவரது உறவினர் மற்றும் உறவினர்கள் வந்து அவரே அக்கம்பக்கத்தில் தேடி விசாரித்து சென்ற போது அவர் வந்து காணவில்லை என்று கூறப்படும் நிலையில் இன்று காலையில் முஷ்டக்குறிச்சியைச் சேர்ந்த காசி என்பவர் தனது கிரா கிராமத்தில் உள்ள தோட்டத்தில் தண்ணீர் பாய்ச்சுவதற்காக கிணற்றில் தண்ணீர் எவ்வளவு உள்ளது என்பதை பார்த்தபோது சாக்கு மூட்டையில் ஒரு ஒரு பார்சல் கிணற்றில் கிடப்பதை பார்த்து உடனடியாக அதிர்ச்சி அடைந்து காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த ஆவியூர் காவல் நிலைய போலீசார் காற்று பண்டியை யாரும் அடித்து அந்த சாக்கு மூட்டையில் கட்டி போட்டிருப்பார் என்ற சந்தேக கோணத்தில் அதை மீட்பதற்காக ஈடுபட்ட போது மனித உடல் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. உடனடியாக அந்த சாக்கு மூட்டையில் இருந்த எடுத்து பார்த்தபோது அது வந்து ஒரு ஆண் சடலம் இருப்பதை கண்டுபிடிப்பதை கண்டு ஆவியூர் காவல் நிலையத்தில் காணாமல் போன முருகன் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. சாக்கு மூட்டையில் இருந்த முருகனை வந்து அடித்து கொலை செய்யப்பட்டு காயங்களுடன் கட்டி கிணற்றில் வீசுவது தற்போது முதல் முதற்கட்ட விசாரணை தெரிய வந்துள்ளது. அவர் முன்விரோதம் காரணமாக கொலை செய்யப்பட்டாரா அல்லது ஆடுகள் வாங்குவதற்காக பணத்தை கொண்டு சென்ற நிலையில் பணத்தை பறித்து கொண்டு திருடர்கள் அவரை கொலை செய்து கிணற்றில் வீசியுள்ளனரா என்பது குறித்து ஆவியூர் காவல் நிலைய போலீசார் விரிவாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது உடற்கூறு ஆய்விற்காக விருதுநகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தற்போது அனுப்பி வைத்துள்ளனர். மாலதி.
அர்ஜுனன், இந்த கொலை சம்பவம் தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.